கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லலாம். கௌதமை பார்த்து பயந்து நடுங்கி பின்னாடி ஸ்ருதி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்புலன்னே சொல்லலாம் நம்ம கிரண். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம கௌதம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து கிரண் வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காப்புல. உடனே வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர்கிட்ட போய் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, தீபாவளி அதுவுமா வந்து விளாட தான் செய்வாங்க, ஏன் அவருக்கு வந்து விளாட்டுனா கொஞ்சம் பயமாக இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் வந்து சொல்கிறாப்புல, யார் அவனுக்கு வந்து விளாட்டுனா பயமா, இங்கே பாரு தம்பி நீ வந்து விளாட்றது விளாட்ற கொஞ்சம் ஓரமாக போப்பா, பெரியவங்க நாங்கள் விளாண்டுட்டு இருக்கோம்ல, இங்கே வந்து சின்ன பசங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இதோ பாடுறா ஆவுன்னா எல்லாத்துக்கும் வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க உங்களுக்காக ஒரு பொம்மை வாங்கியிருக்கேன், இதை வச்சு விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. கௌதம் வந்து சந்தோஷ் கிட்ட போய் வந்து அந்த பேக் எடு அப்படின்னா, அந்த பேக் எடுக்கிற லெவலுக்குலாம் இவன் வந்து கொஞ்சம் ஒர்த்து கிடையாது, போனால் போதும் மன்னிச்சிடலாமா அப்படின்னா, வீடு கொஞ்சம் நேரம் விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்து சந்தோஷ் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளேருந்து ஒரு பொருளை எடுத்து காட்டுறாங்க. கௌதம் முன்னாடி வந்து பொம்மையை வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல நம்ம கிரண். ஆனால் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையிலேருந்து க எடுத்துகிட்டு க கௌதம் கையில் வந்து செம மாதம் வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் வந்து கிரண் வந்து சிரிக்கிறாங்க. ஓ நீங்களும் வந்து பொம்மையெல்லாம் வச்சுருக்கீங்களா, வாங்க சார் இது விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்ருக்காரு. இது நீ கையில் வச்சுருக்கிறது தான் வந்து பொம்மை, நான் கையில் வச்சுருக்கிறது வந்து வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கிரண் வந்து பயந்து போய் வந்து ஸ்ருதி பின்னாடி போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிறாங்க. சார் சார் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் ஏதோ சும்மா விளாட்டுக்கு செஞ்சேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் இப்பயாவது புரியுதா யார் யார் கூட மோதணுங்கிறது? ஏதோ சின்ன பையனாச்சே போனால் போதுன்னு நாங்களும் பேசாமல் இருந்தால் கௌதம் பழனிசாமி கிட்டேயே வந்து வம்புழுக்கலாமா? இந்த மாதிரி வம்பெல்லாம் இழுத்தேன்னு வச்சுக்கயேன் அவ்வளோதான், தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து கௌதமை பார்த்து அப்படியே வந்து ஆச்சரியப்படுறாங்க, எவ்வளோ தைரியமாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிரணுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு மதுமிதாலேருந்து எல்லாரும் பின்னாடி வந்து அதித்தி எல்லாரும் சிரிக்கிறாங்க. இது உனக்கு தேவையா அப்படின்னு ஸ்ருதி வந்து கிரணை பார்க்குறாங்க. அதோட முடியுது.